ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
வாயுபுத்திரன் எனப்படும் அனுமனைக் கண்டால் காற்றில் கலக்கும் தூசுகள் போல துர் சக்திகள் பறந்துவிடும். ஸ்ரீராமா என்று சொன்னாலே வாழ்க்கை வளம் பெற்று செல்வ செழிப்பு உண்டாகும். இவ்வளவு ஏன், ராமாயணத்தை முழுமையாக படிக்காமல் போனாலும் ராம் என்ற இரண்டெழுத்து மந்திரத்தை உச்சரித்தாலே ஆணவம், காமம், பேராசை ஆகியவை எல்லாம் அழிந்து அன்பும் அறிவும் பெருகும் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி மனிதனிடம் இருக்கும் மனிதத்தை அழிக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் ராமா என்ற ஒற்றை பெயர் சொல்வதால் நாம் வாழ்வின் அனைத்து விதமான நன்மைகளையும் அருளையும் பெற முடியும். கலியுகத்தில் நாம தர்மமே தர்மங்களுக்கு ராஜா. பகவான் நாமம் சொல்ல குரு கூட தேவையில்லை. பகவான் நாமமே குரு. ராமநாமம் பாதை மீறியவர்க்கு தவறியவர்க்கு மருந்து, சரியான பாதையில் செல்பவருக்கு விருந்து. நாமம் சரியான நேரத்தில் ஞானத்தை அளித்துவிடும். நாமத்துக்கு விலக்கு இல்லை. நாம் ஆராதனை செய்யும் பகவான் நாமம் நம்மை ஆதரிக்கும். நாம நிதி பெருக நம் நிதியும் பெருகும். நாமம் தாய் தந்தை போன்றது. நாமம் தாய் குலத்தையும் தந்தை குலத்தையும் கரை சேர்க்கும். பாவரோக அருமருந்து நாமம். நாம தர்மம் பயத்தை போக்கி மோட்சத்தை தரும். காமதேனு, சிந்தாமணி, கல்பக விருட்சம் எதையும் கொடுக்கும். ஆனால் நாம தர்மம் நல்லதையே தரும். நாமம் சொன்னால் பகவானே வந்து விடுவார். சொல்பவரின் ஜாதி, மதம், தரம், இடம், காலம் பேதமற்றது. நாமம் நாமமே. சரணாகதி. உலகுக்கு ஜீவன் வரும்போது போகும்போதும் நாமம் சொல்லலாம். நாமத்தால் புத்தி மனம் தெளிவு பெற்று திருப்தி அடையும். நாமத்தால் தீர்க்க முடியாத பாவங்கள் இல்லை. நாமத்தை எந்த அச்சுதமும் தீட்டும் பாதிக்காது. நாமம் துன்பத்தை விளக்கும், நல்லதை தரும், அமைதி பிரேமை வளர்க்கும். நாமத்தை எண்ணுவதை விட எண்ணுவது சிறப்பு. நாமத்தால் அடைய நாமமே சாதனம். நாமத்தால் அடையும் நாமமே சாதனம். நாமம் சிந்திப்பவனையும் நாத்திகனையும் காப்பாற்றும். நாமத்தை பரம் பிரம்மமாக நினைப்பவன் பிரம்மமாகவே ஆகிவிடுவான். ராமநாமம் நினைப்போம், ராமநாமம் துதிப்போம், ராமநாமம் போற்றி நிற்போம் நாளும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.